Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி துவையல் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை, இட்லி, தயிர் சாதம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொத்தமல்லி துவையல் செய்கிறதுக்கு எல்லாமே வறுத்துக்கலாங்க. அது கடாய் சூடாயிடுச்சு. நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ இதோட வந்து பச்சை மிளகாய் ஒரு ஏழு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கலந்து விடுங்க. நான் காரத்துக்கு ஏற்ப ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இதில் வந்து வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்து தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது நல்லா காரமாக இருக்கும். ஏழு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட நான் பெரிய பூண்டு ஒரு பத்து பல்லு எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு தக்காளி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விடுங்க. சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து புளிக்குண்டு சேர்த்துக்கிறேங்க. இதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஒரு சின்ன கப் அளவு தேங்காவை துருவி வச்சிருக்கேங்க. இந்த அளவு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுவும் இதுலயே சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இதுவும் கொத்தமல்லி தழை வந்து நான் ஒரு கட்டு எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க. இது வதக்க தேவையில்லை. இது மேலேயே அப்படியே போட்டு சும்மா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அந்த ஹீட்லேயே இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. நல்லா ஹீட்லாம் குறையட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ துவையல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த துவையலோட இந்த தாளிப்பை இதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இது கூட வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. தோசை, இட்லி, வெரைட்டி ரைஸ், அப்புறம் வந்து தயிர் சாதம் எல்லாத்தோடையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.